அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரை, தன்னுடைய குடும்ப அங்கத்தினர்களை, தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய சொந்தங்களை பார்ப்பதற்காக மாதந்தோறும் ஒரு முறை பூமிக்கு வருகிறார்கள். இறந்தவர்கள் ஆவி உலகிலே, யமலோகத்திலே, சிவலோகத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். அது ஆன்ம உலகம், ஆவி உலகம் பல பேர் வச்சு அழைக்கலாம். அந்த சிவலோகத்தில் இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் தன்னுடைய குடும்ப உறுப்பினர் மீது வைத்த அந்த பாசத்தால், அன்பால் அவர்களால மாதம் ஒரு முறை வந்து பார்க்கலன்னா அவர்களால் அங்க நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழ முடியல. நம்ம கூட எங்கேயோ நம்ம உறவுகளே கட்டி கொடுத்துருப்போம், நம்ம பெண்ணை கட்டி கொடுத்துருப்போம் வேற ஒரு ஊர்ல. இல்லை நம்ம புள்ள நம்மளை விட்டு ஒரு வெகு தூரத்துல அவன் மனைவியோட தனி கொடுத்துன்னு இருப்பான். மாதம் ஒரு முறையாவது நம்ம அவங்கள போய் பார்த்துட்டு வந்தாதான் நமக்கு மனசுல என்ன ஒரு நிம்மதி, ஒரு அமைதி ஏற்படுகிறது இல்லையா? ஒவ்வொரு மாதம் ஒரு முறையாவது என்ன பண்றோம், போய் அவங்க வீட்டுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது போய் அவங்க வீட்டில் அவங்களோடு இருந்து உணவறிந்து விட்டு வந்தாதான் நமக்கு ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம் ஏற்படுகிறது இல்லையா? இல்ல அவங்களாவது பெற்றவர்களை தேடி மாதம் ஒரு முறையாவது பெண்ணாவது கட்டி கொடுத்த பெண்ணாவது மாதம் ஒரு முறை தாய்மார்களை பார்க்க வராங்க, பெற்றோர்களை பார்க்க வராங்க. பிள்ளைகள் தன்னுடைய மனைவியோட பெற்றோர்களை மாதம் ஒரு முறையாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துட்டு தன்னுடைய பெற்றோர்களோடு உணவருந்து விட்டு போனாதான் அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி, நமக்கும் ஒரு மன திருப்தி இல்லையா? இது ஒரு பந்த பாசத்தால் ஏற்படப்பட்ட ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு இல்லையா? இல்ல ஒரு மாசம் அவங்க வரலன்னா நம்ம தொலைபேசியில ஏம்பா வரல, ஏம்பா வரல நம்ம ஃபோன் பண்ணி பேசுறோம் இல்லையா? நம்ம மனம் ஏங்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமைனா வருவாங்களா, எத்தனை மணிக்கு வருவாங்க, அதை பற்றி சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து நம்ம மனம், நம்ம பிள்ளையோ மருமகளோ ஞாயிற்றுக்கிழமை வரப்போறாங்க, நம்ம மகளோ மருமகனோ ஞாயிற்றுக்கிழமை வரப்போறாங்க, 4 நாள் 5 நாள் முன்னாடியிலேருந்து ஒரு முறைக்கு 2 முறையாவது நம்ம பேசணும் இல்லையா? அவங்க வந்தா நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும், இப்படி பெற்றோர்கள் கற்பனையில அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவங்க வந்து சேர்ந்தாதான், அவங்கள பார்த்தாதான் அவங்களுக்கு ஒரு முகத்துல ஒரு மலர்ச்சி ஏற்படுறத பார்க்கலாம். இதுக்கு எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த முகமலர்ச்சிக்கு, இந்த சந்தோஷத்திற்கும், இந்த ஆனந்தத்திற்கும் ஈடு இணையே ஆகாது இல்லையா? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதே போலதான் இறந்து போனவர்கள் ஆன்மா இருக்குது பாருங்க, இத்தனை ஆண்டுகள் உங்களோட வாழ்ந்துட்டாங்க இல்லையா? இப்ப அவங்க உங்களை மாதம் ஒரு முறையாவது அவங்க வந்து உங்களை பார்த்தாதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி ஏற்படுகிறது. அந்த மாதம் ஒரு முறை அந்த நாள் என்னன்னா அமாவாசை நாளாக சொல்கிறார்கள். இதுக்கு பல ஆன்மீக விஷயங்கள் இருக்குது, விஞ்ஞான விஷயங்களும் இருக்குது. இந்த அமாவாசை அன்னைக்கு அந்த சோல் கீழே வரத்துக்கு உண்டான காரணங்களுக்கு பல்வேறு விளக்கங்கள் இருக்கிறது. அப்ப அந்த அமாவாசை அன்னைக்கு அவர்கள் வருவதனால்தான் நம்ம என்ன பண்றோம், இறந்து போனவர்களை நினைத்து அமாவாசையை நம்ம என்ன பண்றோம், வணங்குகிறோம், கும்பிடுகிறோம். அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடை செய்து படையல் போட்டு அதில் காக்காவுக்கு வச்சுட்டு மற்றது வாயில்லாத ஜீவராசிகளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ அவர்கள் மாதந்தோறும் அமாவாசை அன்று அவர்களுடைய சூக்கும உருவத்திலே, நம்ம கண்ணால பார்க்க முடியாது அவங்கள, ஆனா அவங்க வராங்க. இது வர்றது உண்மையான வேத காலம் முதல் கொண்டு ரிஷிமார்களும் சரி, உபநிடதங்களையும் சரி, புராணங்களையும் சரி, பல்வேறு விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். இது 100% உண்மைன்னு. அதை நீங்க நம்பினா நம்புங்க, நம்ப கட்டினா போங்க. ஆனா ஏன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த வழிபாட்டை வச்சிருக்கிறான் நம்ம முன்னோர்கள்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அதுக்குள்ள இருக்கிற கருத்துக்களை, அதுல உள்ள இருக்கிற உண்மைகளை தெரிந்து கொண்டால் அப்பதான் இந்த அறிவுக்கு அது ஏற்கத்தக்கதாக இருக்கும் இல்லையா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, இறந்துட்டாங்க, அவங்க போய் வராங்க, செய்யறாங்க, எதுக்கு இதெல்லாம் சொன்னா நம்ப முடிகிற மாதிரி இல்லையே சொல்றவங்களும் இருக்கிறாங்க. உண்மையா அவங்க மேல பந்த பாசங்கள் அன்பு இருந்திருந்தா அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ இறந்து போனவர்கள் அமாவாசை நாளிலே உங்களை பார்ப்பதற்காக, நீங்கள் படையல் போடுகின்ற உணவை உண்டு செல்வதற்காக அவர்கள் வருகிறார்கள் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே அந்த ஐதீகமானது, நடைமுறையானது, சடங்குகளானது செய்யப்பட்டு வருகிறது.
அப்போ அவர்கள் வருவதை வரவேற்பதற்கு நம்ம தயாரா இருக்கணும் இல்லையா? அவங்க மன சந்தோஷமா அமைதி ஆனந்தமா அடைஞ்சாதான் நமக்கு பல்வேறு சிக்கல்கள் பிரச்சனைகள் இல்லாத அவர்கள் ஆசி வழங்குகிறார்கள். அவங்க ஒரு கவசமாக நம்மளை இருந்து பாதுகாக்கிறாங்க. அப்போ நாம் அந்த நாளிலே அவர்கள் என்ன விரும்பி சாப்பிட்டார்களோ வாழும் பொழுது அதையெல்லாம் செய்து படையல் வைத்து அந்த படையலுக்கு ஒரு வணக்கத்தை செலுத்தி விட்டு அவர்கள் வந்து உண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை செய்து வைத்து அந்த உணவை நாம் உண்ணாமல் ஜீவராசிகளுக்கு, வாயில்லாத ஜீவராசிகளுக்கும், அது காக்காவா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், அல்லது பசுவா இருக்கட்டும், அல்லது பிச்சைக்காரனா இருக்கட்டும், அவர்களுக்கு அதை எடுத்து சென்று பங்கிட்டு தந்து விட்டால் அந்த ஆத்மாவாத ஆன்மாவானது இந்த ஜீவராசிகளுடைய உடலிலே புகுந்து நீங்கள் தருகின்ற உணவை ஏற்றுக்கொள்கிறது என்று புராணங்கள் கூறுகிறது. அப்ப அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு ஆனந்தத்தோடு உங்களை பார்த்து ஒரு திருப்தி கிடைக்குது. நீங்க செய்து கொடுத்த உணவு சாப்பிட்டு ஒரு திருப்தி கிடைக்குது. அதோடு அவர்கள் மறுபடியும் எங்க போறாங்க? ஆவி உலகம் சென்று விடுகிறார்கள். அப்ப நம்ம நல்லா வாழணும்னா நாம் இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் யார்? யார் நம்மை வர வைத்தது? அவர்கள்தான். அப்ப அந்த பெற்றோர்களை, அந்த இறந்து போனவர்களை நாம் தெய்வமாக நினைத்து வணங்கி வந்தால் நமக்கு வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் வராது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.